ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழில் இருக்கிற இரண்டாம் பருவத்தில் இயல் 3 நானிலம் படைத்தவன் இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பேஜ் நம்பர் 52 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 52 பாருங்கள். ஃபஸ்ட்டு இது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒன் வேர்டு பாருங்கள், போர்க்களத்தில் வெளிப்படும் குணம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், வீரம். ரெண்டாவது ஒன் வேர்டு, கல்லெடுத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், கல் ப்ளஸ் எடுத்து. மூணாவது ஒன் வேர்டு, நானிலம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 4 ப்ளஸ் நிலம். நாலாவது ஒன் வேர்டு, நாடு ப்ளஸ் என்ற என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், நாடென்ற. அஞ்சாவது ஒன் வேர்டு, களம் ப்ளஸ் ஏரி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் வந்து கடைசி ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், களமேரி. அடுத்தது சொற்றொடரில் அமைத்து எழுதுக. ஃபஸ்ட்டு இது பாருங்கள், மாநிலம். இதுக்கு ஆன்சர் வந்து இந்த சைடில் எழுதிக்கோங்க. ஃபஸ்ட் ஒன்று வந்து மாநிலம் கொடுத்துருந்தாங்களா, அதுக்கு எழுதிக்கோங்க. நான் ஓட்டப்பந்தயத்தில் மாநில அளவில் முதலிடம் பெற்றேன். ரெண்டாவது வந்து கடல். கடலுக்கு ஆன்சர் எழுதிக்கோங்க. கடல் பரந்து விரிந்துள்ளதால் அதற்கு பறவை என்று பெயர். ஃபஸ்ட்டு ரெண்டுக்கு இதை பார்த்து ஆன்சர் எழுதிக்கோங்க. அடுத்து மூணாவது பாருங்கள், பண்டங்கள். அது கீழே எழுதிக்கோங்க, தின்பண்டங்களை வீணாக்கக்கூடாது. தின்பண்டங்களை வீணாக்கக்கூடாது. அடுத்தது நயமறிக. ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், நானிலம் படைத்தவன் பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை சொற்களை எடுத்து எழுதுக. சைடிலே கீழே எழுதிக்கோங்க. எதுகைன்னா வந்து இரண்டாம் எழுத்து வந்து ஒரே போல் இருக்கிற சொற்களை தான் நம்ம எடுத்து எழுதணும். இதில் பாருங்கள், கல்லெடுத்து மல்லெடுத்த ரெண்டுலேயுமே இல் செகண்ட் எழுத்து வந்து ஒரே போல் வந்திருக்கு. அடுத்து ஆழ சூழ. அடுத்தது கண்டங்கள் பண்டங்கள். இதை பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க. அடுத்தது நானிலம் படைத்தவன் பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்களை எடுத்து எழுதுக. ஆன்சர் எழுதிக்கோங்க. மோனை சொற்கள்லாம் முதல் எழுத்து வந்து ஒரே போல் இருக்கிறது. அஞ்சாமை அஞ்சுவதை. அடுத்தது குருவினா முதல் கேள்வி, 4 நிலங்கள் என்பன யாவை? ஆன்சர் எழுதிக்கோங்க. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், தமிழன் எதற்கு அஞ்சினான்? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 51 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 51 கடைசி வரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், சான்றோர்கள் அஞ்சும் தீமைகளை செய்ய அஞ்சுபவன். இந்த ஒரு வரி மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. சான்றோர்கள் அஞ்சும் தீமைகளை செய்ய அஞ்சுபவன். இதுதான் குருவினா இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர்.
அடுத்தது குருவினா மூணாவது கேள்வி, தமிழன் எதற்காக கண்டங்களை சுற்றி வந்தான்? இதற்கான ஆன்சரும் பேஜ் நம்பர் 51 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 51ல் ரெண்டாவது பேரா கொடுத்துருக்காங்க பாருங்க. அதில் மூணாவது வரி பாருங்கள், ஏலம் மிளகு ஆகியவற்றை அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து கீழேருந்து ரெண்டாவது வரி பாருங்கள், செய்தான் கப்பலில் உலகை ஆள வலம் வந்தான், அது வரைக்கும் வந்து குறிச்சிக்கோங்க. இதுதான் மூணாவது கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா முதல் கேள்வி, தமிழன் தன் வாழ்ந்த நாட்டினை எவ்வாறு உருவாக்கினான்? இதற்கான ஆன்சர் 51 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 51ல் பாடலின் பொருளில் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பேரா கொடுத்துருக்காங்களா, 4 வரி. அந்த 4 வரி ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. தமிழன் கற்களம் முட்களம் அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து நாலாவது வரி பாருங்கள், நாகரிக மனிதன் அவன், அது வரை குறிச்சிக்கோங்க. இதான் சிறுவினா முதல் கேள்விக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா இரண்டாவது கேள்வி, தமிழனின் செயல்களாக முடியரசன் கூறுவன யாவை? இதற்கான ஆன்சரும் பேஜ் நம்பர் 51 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 51ல் பாடலின் பொருள் ரெண்டாவது பேரா கொடுத்துருக்காங்களோ அது ஃபுல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. பழந்தமிழன் ஆழமான அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து சான்றோர்கள் அஞ்சும் தீமைகளை செய்ய அஞ்சுபவன் அது வரைக்கும் வந்து குறிச்சிக்கோங்க. இதுதான் சிறுவினா இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது சிந்தனை வினா, காடுகளில் வாழ்ந்த மனிதன் எவ்வாறு படிப்படியாக நாகரிகம் அடைந்திருப்பான் என சிந்தித்து எழுதுக. இதற்கான ஆன்சர் நான் ஸ்க்ரீன்ஷாட்டாக வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். அதை பார்த்து நீங்கள் வந்து உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. Thank you.